This is Ahmed, welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னாக்கா சண்முக நகர் முதல் கிராஸில் நிற்கிறோம். சண்முக நகர் முதல் கிளாஸில் ஒரு 2943 சதுரடி இடத்த பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். குடியிருப்புகள் நிறைஞ்ச பகுதி முதல் கிராஸ்லேயே அமைஞ்சிருக்கு. வாங்க நம்ம ஃப்ரண்ட் வியூவை பார்த்து. இதான் சண்முக நகர் முதல் கிராஸு. இது பக்கத்தில் தான் ரோடு, இதுக்கு பின்னாடி தான் ரோடு. உள்ளே வந்தோடனே முதல் கிராஸில் இப்படி வந்தோடனே ஃபஸ்ட்டு லெஃப்ட்டு கிழக்கு பார்த்த மாதிரி இருக்கும் இந்த இடம். இதுதான் அத்து. இந்த செவுருலேருந்து இந்த வீடு வரைக்கும் இருக்கும் அத்து. 2943 சதுரடி இந்த வீடு கட்டுறாங்க. அந்த வீட்டுக்கான மணல்லாம் இங்கே கொட்டி வச்சுருக்காங்க. இதை கிளியர் பண்ணி கொடுத்துருவாங்க. ரோடு பேஸு 40 அடி வரும். உள்கூடு வந்து ஒரு 75 அடி கிட்ட வரும். சுற்றியும் வீடுகள் இருக்குது. குடியிருப்புகள் மத்தியில் இது அமைஞ்சிருக்கு. இதோட விலை பார்த்திங்கன்னா 3300 ரூபா. இந்த பட்ஜெட்டில் சண்முக நகரில் இடம் கிடைக்காது. முதல் கிராஸில் ஆப்போசிட்லலாம் வீடுகள் ஃபுல்லாக குடியிருப்புகள் இருக்குது. குடியிருப்புகள் மத்தியில் தான் இது அமைஞ்சிருக்கு. உள்ளே நுழைஞ்சோடனே ஒரு 100 மீட்டர் தூரத்தில் இது அமைஞ்சிரும், வந்துடும். கம்மியான விலை. இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. ஏன்னா சண்முக நகரில் கிடைக்காத இடம். விருப்பம் இருந்துச்சுன்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Trichy property.